அப்பா அனைவருக்கும் வணக்கம் அலாமலை இது பார்த்துருப்பீங்க அப்பாவை கொண்டுட்டாங்க ஆமா அவர் எவ்வளவோ இருக்கிற வரைக்கும் எவ்வளவோ முயற்சி பண்ணாரு இது வந்துட்டு முழுக்க முழுக்க போலீஸோட கவனக்குறுவாயாத மட்டும் தான் நடந்திருக்கு இது வந்துட்டு நம்ம சும்மா எடுத்த உடனே சொல்லல போலீஸோட இது அப்படின்னு அந்த நடந்த அந்த ஒன்பதாம் தேதியில இருந்து அன்னையில இருந்து அன்னைக்கு கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்கோம் முதல்ல கம்ப்ளைண்ட் கொடுத்தது எங்க அப்பா ஆனா பிசிஆர் கேஸ் போட்டது எங்க அப்பா மேல அவன் வந்து ஒரு நான் ஒரு முஸ்லீம் கன்வெர்ட் ஒரு நான் முஸ்லீம் வந்து ஒரு முஸ்லீம் கன்வெர்ட் ஆனவன் டிசிஆர் கேஸ் கொடுத்திருக்கா அந்த கேஸ் எடுத்திருக்கிறாங்க இன்ஸ்பெக்டர்ட்ட கொடுத்தோம் அதுக்கப்புறமா இது போய் சொல்றான ஏசி கொடுத்தோம் அப்புறம் கமிஷனர்ட்ட கொடுத்தோம் அதுக்கப்புறமா கலெக்டர்ட கொடுத்தோம் அதுக்கப்புறம் சிஎம் செல்க கொடுத்தோம் இது எல்லாமே இப்போ நடக்கல இது வந்து ரெண்டு மாசமா நடந்துட்டு இருக்க அவரோட பழைய ஆடியோ வீடியோல்லாம் நீங்க எடுத்து பார்க்கலாம் இது பார்த்து இவர் வந்துட்டு முன்னாடி வந்துட்டு நம்ம சீஃப் மினிஸ்டர் அவரு டெப்டி சிஎம்ஆ இருக்கும்போது அவர் டெப்டிஓசா இருந்தவர் போலீஸ் வேலை வேண்டான்னு சொல்லிட்டு அந்த வேலையை கொடுத்து லாரி ஓட்டினவர் எங்க அப்பா இது எல்லாம் ஒரு இதுக்கு சொல்லல சொல்றேன் அந்த அளவுக்கு நம்மள இது பண்ணாரு எவ்வளவோ முயற்சி பண்ணாரு பேஸ்புக்ல போஸ்ட் போட்டுட்டே இருப்பாரு நம்மளை குழம்பு முடிச்சு கொடுக்கறாங்க இந்த மாதிரி கொடுக்கறாங்க அப்பெல்லாம் ஒருத்தனும் இது வரைக்கும் கேட்கவே இல்லை இப்ப அரசியல்வாதிகள் அரசியல் கட்சிங்க எல்லாருக்குமே ஒரு இது சொல்றேன் உங்களுக்கு ஒரு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி மாதிரி எடுத்துக்கோங்க எந்த கட்சியை வந்து சப்போர்ட் பண்ணுதோ நான் அவங்களுக்கு நான் அவனுக்கு நான் ஃபண்ட் ரெடி நன்கொடை தானே உங்களுக்கு தேவை உங்களுக்கு தேவை நன்கொடை ஏதாவது ஒரு பாலிடிக்ஸ் நான் கொடுக்குறேன் மாசம் மாசம் ஒரு லட்சம் ரூபா கொடுக்கறேன் மாசம் மாசம் ஒரு லட்சம் ரூபா பன்னெண்டு மாசம் செக் போட்டு கொடுக்குறேன் நியாயம் வாங்கிடு எந்த இருந்தாலும் அது பிஜேபி பிஜேபி இல்லைன்ற ஒரு மேட்டர் இல்ல ஓகே நம்ம வந்துட்டு பிஜேபி உனக்கு வந்துட்டு டிஎம் கே அப்போஸ் பண்றதுக்கும் இது வேணுமா எனக்கு நியாயம் வாங்கி கொடு எனக்கு என்னோட குடும்பம் தான் முக்கியம் மத்தது அதுக்கப்புறமா தான் எனக்கு அடுத்த மதம் இது எல்லாமே இதே மாதிரி திமுக நீ வந்து எனக்கு ஆச்சரிய பண்ணுமா நீ எனக்கு வந்து பண்ணு நான் நான் உனக்கு பண்றேன் உனக்கு தேவை மாசத்துக்கு காசா நீ நல்லது பண்ணுனா நல்லது பண்ணு உனக்கு நன்கொடை வேணும்னா நன்கொடை கொடுக்குறேன் இது வந்துட்டு ஒரு இது ஒரு பிளான் பண்ணி பண்ற விஷயம் ஒரு ரெண்டு மாசமா சொல்லிட்டு இருக்கிறோம் இப்போ போன ஒரு நாலஞ்சு நாள் மலை கூட புதுசா வந்த ஏசி டப்பை கூட இந்த மாதிரி இது பண்ண போறாங்கன்னு அது வரைக்கும் ஒரு எடுக்கல இது எப்போ டாக்குமெண்ட்ஸ் கலெக்ட் பண்ணிட்டோம் அவன் முஸ்லீமா கன்வெர்ட் ஆனது ஓகே அவன் முஸ்லீமா மேரேஜ் பண்ணது ஓகே அவங்க அப்பா அம்மா முஸ்லீமா மாத்தினதும் ஓகே இதெல்லாம் எடுத்துட்டு போயிட்டு நம்ம புதுசா இப்ப இருக்கிற ஏசி டப்பை கொடுத்துருக்கோம் கொடுத்ததுக்கு அப்புறமா அவங்க சார்ஜ் ஷீட் போடணும் அறுபது நாள்ல சார்ஜ் ஷீட் போடணும் அந்த கேஸ் பெயில் வந்ததுக்கு அப்புறமா அந்த இதுக்கு அப்புறமா இன்னும் அவங்க சார்ஜ் ஷீட் போடல அப்போ போலீஸ் வந்துட்டு அவங்க மேல தப்பு வந்துடும் சொல்லிட்டு அவங்கள்ட்ட கண்டிப்பா பிரைவேட் கேஸ் போவோம் அந்த இதுக்கு மேல எல்லாத்தையுமே சொல்லியிருந்தோம் சொல்லி வந்துட்டு அவங்களுக்கு என்ன பண்றது தெரியல ஃபுல் டாக்குமெண்ட்ஸ் நான் கொடுக்குறேன் எல்லா டாக்குமெண்ட்ஸும் நான் குடுக்கறேன் இன்ஸ்பெக்டர் எங்க அம்மாவும் எங்க அப்பாவும் போராடி போய் பாக்குறா இந்த இப்ப இருக்கிறாங்க ஒரு இன்ஸ்பெக்டர் அவன் கேக்குறாங்க அம்மா நீங்க தான் அவங்க பொண்டாட்டியா அப்படின்னு பொண்டாட்டி தெரியாமலே மயிலி வந்து எஃப்ஐஆர் போட்டுருக்க அதுக்கு முன்னாடி ஒரு செந்தில் குமார் அப்படின்னு ஒரு ஏசி இதுக்கு மேல ஏசி இருந்தாண்ணா மயிற்சி இருந்தா எல்லாத்தையுமே ஒரு இது இல்ல உயிர் போயிருச்சு அரசியல் கட்சி ஆதாயத்தோட வாங்க இந்த இத பண்ணுங்க எனக்கு நியாயம் வேணும் நியாயம் இருந்தா நான் என்ன வேணா பண்றேன் நான் சிங்கப்பூர்ல வேலை செய்யறேன் இந்த விஷயம் கேட்டுதான் இப்ப நான் வந்துட்டு இருக்கேன் திருநெல்வேலிக்கு பல விஷயம் கொரோனா டைம்ல நம்ம சாப்பாடு அறுபது நாளைக்கு சாப்பாடு போட்டுருக்கிறோம் வட்டி இல்லா கடன் கொடுத்துட்டு இருக்கோம் கிட்டத்தட்ட அம்பது பசங்க ஏழை பசங்க இலவச டியூஷன் படிச்சுட்டு இருக்காங்க பதினஞ்சு ஒரு பத்து பதினஞ்சு பெண் பிள்ளைங்க வந்துட்டு தயிர பாடம் கற்று கொடுத்துட்டு இருக்கிறோம் ஒரு கல்யாண மண்டபம் கட்டிட்டு இருக்கிறேன் நான் என்னோட சம்பாத்தியத்துல கல்யாண மண்டபம் ஏழைங்களுக்கு குடுக்கறதுக்காக கட்டிட்டு இருக்கிறேன் இது வரைக்கும் நான் எந்த ஒரு இதுலயும் நம்ம இது போட்டதில்லை எதுலயுமே விளம்பரம் எங்களுக்கு தேவையில்லை எந்த கட்சிலயோ எங்கேயும் போயிட்டு நம்ம நன்கொடை கேட்டதில்லை எல்லாம் என்னோட சொந்த தான் நான் பண்ணிட்டு இருக்கிறேன் நான் அங்க தொழில் பண்றதுனால அந்த காசை எல்லாமே நம்ம பண்ணணும் தான் ஆசை ஆனா இந்த மாதிரி ஒரு பி எஸ் ஆல்ரெடி ஒரு போலீஸா இருந்தவருக்கு அது சிஎம் ஓட பி எஸ்ஓ அந்த மாதிரி கொரட்டும் கொடுத்து இவருக்கே நம்மளா அப்ப என்ன அழகுல சட்ட ஒழுங்கு இருக்கு பாத்துக்கோங்க இது விஷயமா நம்ம திருவெல்வேல இருக்கிற நம்ம இவரு நயனா நாகன் அரியோட போய் சொன்னோம் அவரு அந்த இப்ப இருக்கிற இன்ஸ்பெக்டருக்கு போன் அடிச்சு சொன்னார் அவர் அந்த மாதிரி பண்ற ஆளு எனக்கு அவரை பத்தி தெரியும் நீங்க நல்லா விசாரிங்கன்னு சொல்லிருக்காரு இன்னொன்னு அந்த ஏசி வந்துட்டு காசு கேட்கறதுக்கு ப்ரூஃப் எனக்கு கரெக்டா இருக்கு ஏசி வந்துட்டு இந்த கேஸ் வந்துட்டு எஃப்ஐஆர் ஆர் போட்டுருவோம் அதுக்கப்புறமா காம்பிரமைஸ் பண்ணிடுவோம்னாரு அந்த எஃப்ஐஆர் ஆர் போட்டதுக்காக எங்க அப்பா போய் பேசுறாரு அதுக்கு சொல்றாரு எங்க அப்பாவை கூப்பிட்டது யாரு அவ ஒரு லிங்க் வச்சிருக்கிறாரு அந்த லிங்க் யார் வேணும்னா நான் காமிக்கிறேன் அவரு போன் அடிச்சாரு போன் அடிச்சா அவரு கூப்பிட்டு அந்த போன் எடுக்க பொண்டாட்டிக்கு மூணு மிஸ்கால் எடுத்திருக்காரு ஏசியோட நம்பர் அதுதானே அந்த காசு வாங்கினதுக்கு லஞ்சம் கேட்டவரோட நம்பர் இது அதே நம்பர் தானே இருக்கும் ரெக்கார்டு பார்த்தா தெரியும் தானே எல்லாமே ப்ரூஃபா இருக்கு எல்லாம் ப்ரூஃப் இருந்துமே இந்த மாதிரி ஒரு படுகொலை நடந்திருக்கு இதுக்கு மக்கள் தான் என்னன்னு பார்த்து தீர்ப்பு சொல்லணும் பாப்போம் இன்ஷால்லாம் இது வந்துட்டு ஒரு மதம் இது சாயல் பூசுறதுக்கோ ஒரு இது பண்றதுக்கோ அந்த மாதிரி ஒன்னும் இல்ல ஒரு மனித நேயமா தான் நான் சொல்லி சொல்லிட்டு இருக்கிறேன் இதுக்கு எந்த அளவுக்கு போகுதுன்னு பார்ப்போம் லாக் அப் டெத் கேஸ் எல்லாமே வந்து அசால்ட்டா முடிச்சுட்டாங்க இது வந்து ஒரு சாதாரண ஒரு டெத் மேட்டர் தான் இது வந்துட்டு ரொம்ப சிம்பிளா முடிச்சிருவீங்க இருந்தாலும் முடிஞ்ச அளவுக்கு நம்ம ஃபைட் பண்ணி பார்ப்போம் என்ன ஆகுதுன்னு பார்ப்போம் ஓகே நன்றி இன்னொன்னு நிறைய தகவலோட என்னென்னலாம் பண்ணிட்டு இருக்கோன்னு தவிர நான் அவங்களை அப்டேட் பண்றேன் எங்க அப்பாவோட பேஜ்லயே நான் அதை போடுறேன் ஓகே தேங்க்ஸ்